ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RVS Technical campus. So இது ஒரு கோஎட் காலேஜ், கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. ஸோ இது ஒரு autonomous college too, approved by A I C T E, I S O certified institution. இது அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா hostel facility for boys and girls, transportation, sports and games, auditorium, Wi-Fi facility, conference hall, central library, ultra pure drinking water, well equipped laboratories for each department, smart classrooms, cafeteria, A T M, medical care centerனு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் யூஜி ப்ரோக்ராம்ஸில் B Tech Agricultural Engineering, B E Computer Science and Engineering, B E Civil Engineering, B E Mechatronics Engineering, B E Automobile Engineering, B E Mechanical Engineering, B Tech Artificial Intelligence and Data Science. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க டிகிரிஸ். ஸோ பிஜி டிகிரிஸை பொறுத்த வரைக்கும் M E Construction Engineering and Management, M E C A D and C A M, M E Structural Engineering, M E Computer Science and Engineering. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க பிஜி ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க டிகிரிஸ். ஸோ இந்த காலேஜில் யூஜி அண்ட் பிஜி ப்ரோக்ராம்ஸ் மட்டும் இல்லாமல் பிஹெச்டி கோர்சஸும் கொடுத்துட்ருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் இது பார்த்தீங்கன்னா இவங்க பிஹெச்டி டிகிரிஸை கொடுத்துட்ருக்கு சப்ஜெக்ட்ஸ். ஸோ இந்த காலேஜில் ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே well experienced and well knowledgeable பர்சன்ஸாக ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ட்ரைனிங்காக communication training and skill development classes, personality development கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் ஸ்டூடெண்ட்ஸால் பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டில் ரொம்பவே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த காலேஜோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா C R I Pumps, Aquasub and H R H Next, Nebula Cloud and Sri Sastha Builders and Promoters, Titan, Z F Commercial வெஹிக்கல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் வந்து நிறையவே கண்டக்ட் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் இவங்க. ஆஃப்டர்னா பார்த்தீங்கன்னா நிறைய cultural programs and sports events வந்து இவங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸோட அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணணும், என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரீதியில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் காலேஜ்னு சொல்லலாம். ஸோ கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த ஆர்விஎஸ் டெக்னிக்கல் கேம்பஸில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.